இணைய வழியாக எப்படி இந்த படிவத்தை நிரப்புறது? ஒருவேளை உங்களால் படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்க முடியல, அங்கே இருக்கும்போது முடியல, அங்கே வந்து வாங்க முடியல, இந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுடைய செல்பேசி எண்ணை கொடுத்து மொபைல் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணணும். இந்த மொபைல் நம்பரும் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், இப்போ வச்சிருக்கிற எபிக் நம்பரும் ஃபார்ம் எயிட் கொடுத்து மொபைல் நம்பர் லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. பட் இது அந்த ரெக்வஸ்ட்டை இப்போ அவங்க அப்ரூவ் பண்ற மாதிரி தெரியல. இங்கே வந்து என்ன கேட்கும்னா நீங்க ஃபுல்லா டீட்டெயில் எழுத வேண்டாம். அதுக்கு தான் நான் சொன்னேன், ஆன்லைன்ல இருக்கிற மாதிரி தான் பிஎல்ஓ செய்யறதுனால பெரும்பாலும் தொகுதி, பகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சீரியல் எண், இதையெல்லாம் கொடுத்தாலே போதும். ஸோ ஆப்வியஸ்லி நம்ம சொன்ன மாதிரி அந்த உறவினர் முறைன்ற பிரச்சனை வந்தது இல்லையா, அது இங்கே வராது. ஏன்னா இது ஆட்டோமேட்டிக்காக நெட்ல இருக்கிறத எடுத்துக்கும். ஆன்லைனில் ஃபில் பண்றதுக்கு கண்டிப்பாக ஆதார் எண் கட்டாயம். நீங்க மேல ஆதார் எண் கொடுக்கலைனாலும் உங்களுடைய பெயரும் ஆதார்ல உள்ள பேரும் சேமா இருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மாதிரி கடைசியில் ஹைஃபன் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையை. ஆனால் பேர்லயே பார்த்தீங்கன்னா ராஜ் ஸ்பேஸ் குமார், ராஜ்குமார் அப்படிலாம் இருந்தால் அது ஃபிக்ஸ் ஆகலை. அது கண்டிப்பாக ஒத்துப்போனால் மட்டும்தான் வரும். வணக்கம், என் பேர் வந்து பாலாஜி மூர்த்தி. ஃபேஸ்புக்லேயும் சமூக ஊடகங்களில் இந்த எஸ்ஐஆர் குறித்து நிறைய எழுதிட்டு இருக்கும்போது நிறைய கேள்விகள் வந்தது. அதனால நம்ம வந்து எஸ்ஐஆர்னா என்ன, அதை பொறுத்து அதில் இருக்கக்கூடிய கேள்விகள், அதை எப்படி நம்ம வந்துட்டு நிரப்புறது, இதை பற்றி விளக்கமாக பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நாங்கள் வந்துட்டு திட்டமிட்டோம். நிறைய பேர் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணைய வழியாக எப்படி இந்த படிவத்தை நிரப்புறது? ஒருவேளை உங்களால் படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்க முடியல, அங்கே இருக்கும்போது முடியல, அங்கே வந்து வாங்க முடியல, இந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா கண்டிப்பாக இணைய வழியாக அதை வந்து நீங்கள் நிரப்பி கொடுக்கலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது voters dot E C I dot G O V dot in என்கிற இணையதளத்துக்கு போகணும். போயிட்டு லாகின் செய்யணும். உங்களுடைய செல்பேசி எண்ணை கொடுத்து மொபைல் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணணும். இந்த மொபைல் நம்பரும் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், இப்போ வச்சிருக்கிற எபிக் நம்பரும் இணைந்திருந்தால் மட்டும்தான் இப்போ நீங்கள் ஆன்லைனில் செய்ய முடியும். ஃபார்ம் எயிட் கொடுத்து மொபைல் நம்பர் லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. பட் இது அந்த ரெக்வஸ்ட்டை இப்போ அவங்க அப்ரூவ் பண்ணுற மாதிரி தெரியல. எலெக்ஷன் கமிஷனில் ட்ரை பண்ணலாம். பட் டிசம்பர் எட்டு வரைக்கும் எந்த ரெக்வஸ்ட்டும் அப்ரூவ் ஆகிற மாதிரி தெரியல. ஸோ இப்போ ஏற்கனவே நீங்கள் இணைச்சிட்டீங்க, அந்த மொபைல் நம்பரையும் எபிக் நம்பரையும் இணைச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், முதல்ல லாகின் பண்ணி கேப்சாலாம் கொடுத்து லாகின் பண்ண உடனே ரைட் சைடில் அந்த வெப்சைட்லேயே ஃபில் என்யூமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி பச்சை கலர்ல இருக்கும். அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த இதை கிளிக் பண்ணீங்கன்னா அது அடுத்த பக்கத்துக்கு போகும். அங்கே நீங்க உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், இப்போ இருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை கொடுத்து மாநிலமும் தேர்வு செஞ்சு சர்ச் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுடைய தகவல்களை தேடி எடுக்கும். இப்போ நம்மளுடைய முத முதல்ல நம்ம அந்த ஆஃப்லைன் ஃபார்ம்ல படிவத்தில் பார்த்தோம் இல்லையா, மேலே நம்மளுடைய பெயர், முகவரி, வாக்குச்சாவடி, ஃபோட்டோ எல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி டீட்டெயில்ஸ் அது ஃபில் பண்ணிருக்கும், ப்ரீ ஃபில்டு வந்துடும். அடுத்ததாக கீழே உள்ள டீட்டெயிலை ஃபில் பண்ணுவோம். அதாவது இதுல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் எஸ்ஐஆர்ல ஃபில் பண்றதுக்கான ஆப்ஷன் வரும். இதுல வந்து மூணு ஆப்ஷன் கொடுக்கும். என்ன ஆப்ஷன்னா, முதல்ல என்னுடைய பெயரே வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்குங்கிறத தேர்வு செய்யலாம். இரண்டாவது ஆப்ஷன் வந்து என்னுடைய பெற்றோர், என்னுடைய மூதாதையர்கள் பெயருக்குன்னு தேர்வு செய்யலாம். மூணாவது எதுவுமே இல்லைன்னு தேர்வு செய்யலாம். அதை பொறுத்து கீழே ஃபார்ம் வந்து இன்னும் ஃபில் ஆகும். இப்போ முதல்ல இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு வயசு, அதாவது உங்களுடைய தொகுதியில உங்களுக்கு அந்த நேரத்துல வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பே இல்லைன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா டிசேபிள் ஆகிடும். அதை நீங்க செலக்ட் பண்ண முடியாது. ஒருவேளை உங்களுடைய தொகுதியில வாய்ப்பு இருக்குன்னா நீங்க செலக்ட் பண்ணிட்டு எப்படி நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, நம்மளுடைய பெயர் முந்தைய வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையான்னு செக் பண்றதுக்கு பார்த்தோம்ல, அதே மாதிரி தேடி அந்த டீட்டெயிலில் இங்கே வந்து என்ன கேட்கும்னா நீங்க ஃபுல்லா டீட்டெயில் எழுத வேண்டாம். அதுக்கு தான் நான் சொன்னேன் ஆன்லைன்ல இருக்கிற மாதிரி தான் பிஎல்ஓ செய்யறதுனால பெரும்பாலும் தொகுதி, பகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சீரியல் எண், இதையெல்லாம் கொடுத்தாலே போதும். ஆட்டோமேட்டிக்கா உங்க அப்பாவினுடைய எந்த சீரியல் நம்பர் கொடுத்தீங்களோ, அப்பா அம்மா தாத்தா பாட்டினோ அதுவே தேடி எடுக்கும். செலக்ட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோன்னு சொன்னால் போதும். அப்ப சொன்ன பிறகு என்ன கிடைக்கும்னா ஒரு டிராப் டவுன் வரும். இப்படி செலக்ட் பண்ணவர் உங்களுடைய அப்பாவா அம்மாவா தாத்தாவா பாட்டியா, அங்க நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்வியஸ்லி நம்ம சொன்ன மாதிரி அந்த உறவினர் முறைன்ற பிரச்சனை வந்தது இல்லையா, அது இங்கே வராது. ஏன்னா இது ஆட்டோமேட்டிக்கா நெட்ல இருக்கிறத எடுத்துக்கும். அதை தவிரவும் உங்களுடைய உறவு முறை என்னங்கிறத கேட்கும். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே உள்ளதையும் அது ஃபில் பண்ணிடும். அதாவது லெஃப்ட் சைட் டீட்டெயில் இருந்தால் லெஃப்ட் சைட் டீட்டெயிலை ஃபில் பண்ணிடும். அதனால தான் சொன்னேன் நீங்கள் வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் ஃபார்ம் படிவம் ஃபில் பண்ணும்போது லெஃப்ட் இல்லாட்டி ரைட் ரெண்டுல ஒன்றை ஃபில் பண்ணால் போதும்னு ஏன் சொன்னேன்னா, இந்த ஆப்ஷன்ல என்னுடைய பேரே இருக்குன்னு சொன்னீங்கன்னா லெஃப்ட்டை மட்டும் ஃபில் பண்ணணும். எங்கள் அப்பாவுடைய பேர் இருக்குன்னா ரைட் சைடை ஃபில் பண்ணணும். ரெண்டையும் அது ஃபில் பண்ணாது ஆன்லைன்ல, அதனால அந்த பிரச்சனை வராது. ஸோ ஏதோ ஒன்று ஃபில் ஆயிடுச்சு. இது முடிச்ச பிறகு கீழே என்ன இருக்கும்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆஃப்லைன் படிவத்தில் கொடுத்த என்யூமரேஷன் ஃபார்ம்ல மேலே இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் இப்போ கேட்கும். உங்களுடைய பிறந்த தேதி, அப்பாவினுடைய பெயர், அவருடைய ஓட்டர் ஐடி இருந்தால், அம்மாவினுடைய பெயர், அவங்க ஓட்டர் ஐடி இருந்தால், அதே மாதிரி உறவின் அதாவது துணைவர் ஸ்பௌஸ்னுடைய பெயர், அதுக்கப்புறம் அதாவது கல்யாணம் ஆகியிருந்தால் கொடுக்கலாம். அதே மாதிரி கீழே வந்துட்டு அவங்களுடைய ஓட்டர் ஐடி இருந்தால் கொடுக்கலாம். இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அப்போ உங்களுடைய ஆதார் எண்ணை கேட்கும். ஆன்லைனில் ஃபில் பண்றதுக்கு கண்டிப்பாக ஆதார் எண் கட்டாயம். நீங்க மேல ஆதார் எண் கொடுக்கலைனாலும் ஆதார் எண் கேட்கும். அங்க கொடுத்துட்டு ஓடிபி வரும். ஓடிபி வந்த பிறகு இப்போ என்னன்னா ஆதார் எண்ணோட நீங்க செல்பேசி எண்ணை கண்டிப்பாக நீங்க வந்து இணைச்சிருக்கணும். அதையும் சேர்த்துட்டு ஓடிபி வந்தோம்னா ஓடிபி என்டர் பண்ணிட்டு கிளிக் கொடுத்தீங்க, ஓகே கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ஆதாருடைய பேரும் ஓட்டர் ஐடியில் உள்ள பேரும் இணைந்து சேர்ந்து இருந்தால், இணையாக இருந்தால் ஒன்று போனால் கண்டிப்பாக அது வந்துட்டு சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆன பிறகு உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும், இந்த மாதிரி ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நீங்கள் ஃபில் பண்ண ட்ரை பண்ணீங்கனாலும் அதே மாதிரி காமிக்கும், you already fill, நீங்கள் திரும்ப ஃபில் பண்ண முடியாது. பிஎல்ஓ உங்களுடைய ஃபார்மை ஃபில் பண்ணிருந்தாலும் ஏற்கனவே ஃபில் ஆயிருக்கு, எடிட் பண்ணுறேன்னு தான் கேட்குமே தவிர அவங்களால திரும்ப ஃபில் பண்ண வேண்டிய தேவை இல்லை. ஸோ இப்போ இதில் உள்ள முக்கியமான விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பெயர், உங்களுடைய பெயரும் ஆதாரில் உள்ள பேரும் சேமாக இருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மாதிரி கடைசியில் ஹைஃபன் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளுடைய பல பேருக்கு வந்து சர்நேமுக்கு பதிலாக ஹைஃபன் ஓட்டர் ஐடியில் இருந்தது. அதனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆதாரில் பாலாஜி, ஓட்டர் ஐடியில் பாலாஜி ஹைஃபன் இருந்தால் அது பொருந்தி போகாமல் இருந்தது. இப்போ அது மாதிரி இருக்கிற பிரச்சனையை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஹைஃபன் மட்டும்தான் பிரச்சனைனா ஆட்டோமேட்டிக்காக அது ஆத்தென்டிகேஷன் போயிடுது, பிரச்சனை இல்லாமல் போயிடுது. ஆனால் பேர்லேயே பார்த்தீங்கன்னா ராஜ் ஸ்பேஸ் குமார், ராஜ்குமார் அப்படிலாம் இருந்தால் அது ஃபிக்ஸ் ஆகலை. அது கண்டிப்பாக ஒத்துப்போனால் மட்டும்தான் வரும். இதுதான் ஆன்லைன்ல ஃபில் பண்ணக்கூடிய வழிமுறை. இப்போ இந்த காணொலியில எங்களுக்கு தெரிந்த தகவல்கள் அனைத்தையும் நாங்கள் சொல்லிட்டோம். எப்படி வந்து பதிகிறது, அதே போல இதுல என்ன கேட்கப்பட்ட மிகவும் அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகள், என்ன குழப்பங்கள்லாம் இருக்கு, அதை எப்படி ரெக்டிஃபை பண்றது, எப்படி தேடுறது, எல்லாமே இதுல தெரிந்தவரை நாங்கள் எங்களுக்கு தெரிந்த தகவல் அனைத்தையும் கொடுத்துருக்கோம். ஒருவேளை இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, ஏதாவது குழப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்ல தெளிவாக அந்த என்ன டவுட் அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. எங்களால் முடிந்தால் நாங்கள் வந்துட்டு அடுத்த காணொலியோ இல்லாட்டி அந்த கமெண்ட்ஸ்லையோ அதற்குண்டான பதிலை சொல்றதுக்கு முயற்சி செய்கிறோம். நன்றி.